அப்படி வாடகை வீட்டில் யாராவது இருந்தால் சீக்கிரம் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா ரொம்ப கஷ்டம் சார் வாடகை வீடு கேட்க போகிறதே ரொம்ப அவமானமாக இருக்கும் சார் அந்த வீட்டு சொந்தக்காரெல்லாம் பார்த்திங்களா இந்த மறக்க முடியுமா நெஞ்சம் மறப்பதில்லை எம்ம நம்பி மாதிரி நிற்பான் ஒரு வீட்டுக்கு போனேன் நானும் என் வைஃப் குழந்தையோட கை குழந்தாப்போ ப பையன் அப்புறம் என்ன படிச்சிருக்க வாங்க கூட வாங்கக்கூடா என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறான் ஏன்டா வீடு குத்துன அதுக்கு என்னடா படிப்பாங்க நீட் எக்ஸாம் எதுவான் சொன்னேன் எங்கே வேலை செய்கிற ஹாஸ்பிட்டலில் என்னமாதிரி இருக்க டிஜிஎம் சம்பளம் எவ்வளோ மறுபடியும் பிரச்சனை இப்போது ஒய்ஃபுக்கிட்ட சொம்பளை சொன்ன சம்பளத்தை அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டான் உண்மையான சம்பளத்தை அவங்ககிட்ட சொன்னால் இங்கே மாட்டிப்போம் அப்புறம் கல்யாணம் ஆகி எவ்வளோ ஆகுது ரெண்டு வருஷம் ஆகுது என்ன வயசு சார் எங்கள் மாமனார் பொண்ணு கொடுக்கும்போது கூட இவ்வளோ பேசலாம் சார் என்ன வயசு சொன்ன அப்போ இந்த வருஷம் இன்னொன்னா டேய் குட்ரா அப்புறம் எத்தனை மணிக்கு காலில் போவீங்க நான் சார் காலைல ஹாஸ்பிட்டலுக்கு ஏழு மணிக்கு போயிடுவேன் எப்போ வருவீங்க சார் அது வந்து மீட்டிங் இல்லைன்னா சீக்கிரம் வந்துடுவேன் சார் மீட்டிங் இருந்ததுன்னா டைம் சொல்ல முடியாது ஆ பத்து மணிக்கு வரணும் உள்ள இல்லைன்னா கேட்டை பூட்டிடுவேன் என் ஒய்ஃப் சொல்கிறா எத்தனை நாள் நான் உங்களை சீக்கிரம் சொன்னீங்க கேட்டிங்களா இப்போ எவனோ தெருவில் போகிறவன் சொல்கிறான் பார் அப்படின்னு அதுக்கு அடுத்தது ஒன்று கேட்டான் சார் நாய் வளர்ப்பீங்களா அப்படின்னா வளர்க்க மாட்டேன் சார் ஏன் சார்ண்ணா எனக்கு நாய் பிடிக்காதுண்ணா எனக்கு கோவம் உச்சத்துக்கு போயிடுச்சு எப்போவுமே ஒரு நாய்க்கு இன்னொரு நாய் பிடிக்காது